Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தவறி கூட இந்த உணவுகள்லாம் எடுக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நிறைய பேர்த்துக்கு எவ்வளோ வீடியோஸ் போட்டாலுமே ஒரு சில மிஸ்டேக் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. இது நான் எப்படி இவ்வளோ அக்யூரேட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, என் கூட பேசுகிற சப்ஸ்கிரைபர் பேசும் பொழுது தெரியுது. ஸோ பேசும்போது எனக்கு சம்டைம்ஸ் வந்து என்னடா நம்ம இவ்வளோ வீடியோஸ் போடுறோம், இவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறோம், மறுபடியும் அதே தப்பை பண்ணுறாங்களே அப்படின்றப்ப ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்கள மாதிரி என்கிட்ட பேசுகிறவங்களோட தப்பை நான் திருத்திடுவேன். என்கிட்ட பேசாதவங்கள வந்து தெரியாது அவங்க மிஸ்டேக் பண்ணுறாங்களா இல்லையான்றது. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னான்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணக்கூடாதுன்னா, ஃபேமிலியில் இருக்கக்கூடாது. இந்த விஷயம் வந்து தெரியவே மாட்டேங்குது. எப்போ இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ovulation முடிஞ்சதுக்கு அப்புறமுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு மிஸ்கரேஜ் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் மென்ஷன் பண்ணுறேன். பட் நீங்கள் ஒவ்வொரு டைமும் என்கிட்ட பேசுகிறப்ப இருக்கக்கூடாதாக்கா, எங்களுக்கு தெரியவே தெரியாது, பீரியட் டேட் முன்னாடி டேட் வரைக்குமே நாங்கள் இருந்துட்டோம், மேபி வந்து அதனால் மிஸ்கரேஜ் ஆயிருக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி கேட்குறப்ப வந்து எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்கும். நம்ம இவ்வளோ தூரம் நம்ம வீடியோஸ் போட்டும் வந்து ஒரு சில பேர் இந்த மிஸ்டேக் பண்ணிடுறாங்களேன்ட்டு மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ ஓவலேஷனுக்கு அப்புறம் ஃபேமிலியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மிஸ்கரேஜ் ஆகிடும். ஸோ தெரியாமல் இந்த தப்பை பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு சேஃபாக இருங்க. ஃபேமிலியில் இருக்கக்கூடாது, இன்டர்கோர்ஸில் இருக்கக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா வந்து நம்ம நார்மலாகவே வந்து கிராம்பு தண்ணி குடிப்போம். ஸோ கிராம்பு தண்ணி எதுக்காக குடிப்போம் அப்படின்னா, உங்களுக்கு ovulation நல்லா நடக்கும், எக்கு க்ரௌத் ஆகல, நல்லா க்ரௌத் ஆகணும், எக்கு ரெப்சர் ஆக மாட்டேங்குது, ஓவலேஷனே எனக்கு நடக்க மாட்டேங்குது சிஸ்டர், இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு நம்ம கிராம்பு தண்ணி ப்ரிஃபர் பண்ணியிருக்கோம். ஸோ கிராம்பு தண்ணி வந்து வெறும் வயிற்றுல குடிக்கக்கூடாது, சாப்பிட்டதுக்கப்புறம் குடிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அந்த கிராம்பு தண்ணியை நிறையா பேர் ஓவலேஷனுக்கு அப்புறமும் குடிச்சிட்ருக்கீங்க. ஸோ ovulation டைம்லேயே கிராம்பு தண்ணி குடிக்கக்கூடாது. ஓவலேஷனுக்கு முன்னாடியிலே கிராம்பு தண்ணியை ஸ்டாப் பண்ணிடணும்.
Ovulation டைம்லேயே வந்து நீங்கள் கிராம்பு தண்ணி குடிக்கக்கூடாது. இந்த விஷயம் நிறைய பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ மந்த்து ஃபுல்லாக அதை குடித்து அது வந்து பாடி ஹீட்டை கிளப்பி பீரியட்ஸ் ஆகிடுது. ஸோ க்ளோன்றது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து ஒரு ஹீட்டான ஒரு பொருள் கிராம்பு. ஸோ அந்த ஹீட்டு வந்து நம்ம பாடியில் இறங்க இறங்க எக்கு க்ரௌத் ஆகி ரப்சர் ஆகும். ஸோ க்ளோவுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஸோ அந்த ovulation நல்லா நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த க்ளோ வாட்ரு. அதை நீங்கள் ovulation டைம்லையோ இல்லை ஓவுலேஷனுக்கு அப்புறமோ நீங்கள் குடித்தா உங்களுக்கு மிஸ்கரேஜ் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இந்த விஷயமும் தெரிய மாட்டேங்குது. வெந்தய வாட்டர் குடிக்கலாமா சிஸ்டர்? தாராளமாக குடிக்கலாம். டேட்டு மிஸ் ஆனதுக்கப்புறம் குடிக்கக்கூடாது. இந்த விஷயமும் தெரியல. ஸோ டேட்டு மிஸ் ஆனதுக்கப்புறமும் ரெகுலராக குடிச்சிட்டே இருக்கீங்க. வெந்தயம் வந்து over body cooling. So over body கூலிங்கும் வந்து நம்மளுக்கு ஒரு ஆபத்து தான். ஸோ அழகுல ஒரு ஆபத்துன்னு சொல்கிறாங்க, அப்புறம் அந்த மாதிரி நல்லதுலேயும் ஒரு கெட்டது இருக்குது. ஸோ வெந்தய வாட்டர் வந்து குடிக்கக்கூடாது. எப்போனா டேட்டு மிஸ் ஆனதுக்கப்புறமும் குடிக்கக்கூடாது. டேட்டு மிஸ் ஆகிற வரைக்கும் குடிக்கலாம். ஓகே, மலவேம்பு சாறு நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருப்பேன். இந்த மலவேம்பு சாறு பார்த்திங்கன்னா வந்து மொதல் மூணு நாளுக்கு தவிர்த்து வேறு எப்பயும் குடிக்கக்கூடாது. சரி, எனக்கு நாலு நாள் ஆச்சு சிஸ்டர், அஞ்சு நாள் ஆச்சு, ப்ளீடிங் சரியாக போகல, அப்போ குடிக்கலாமான்னா தாராளமாக குடிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் மொதல் அஞ்சு நாள் ஆறு நாளுக்குள்ளே நீங்கள் மலவேம்பு சாறை ஸ்டாப் பண்ணிடணும். ஸோ ஸ்டாப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு குழந்தை நிற்கும். எதனால் அப்படின்னா அந்த மலவேம்பு சாறுக்கு வந்து உங்கள் கர்ப்பப்பையை சுத்தப்படுத்தி பலப்படுத்தி பீரியட்ஸை வெளியில் வர வைக்கும். என்ன சிஸ்டர் பீரியட்ஸ் வெளியே வர வைக்குங்கிறீங்க, அப்போ ப்ரெக்னென்சிக்கான டிப்ஸஸ் மலவேம்பு சாறு குடிங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து பீரியட்ஸ் வந்து சரியாக கிளியராக வெளியில் வராது. கிளியராக வெளியில் வராதுக்கு காரணம் வந்து அவங்களுக்கு வந்து இந்த கர்ப்பப்பையில் சின்ன சின்ன அழுக்குகள் கசடுகள் எல்லாம் தேங்கி நின்றும். ஸோ அது எல்லாமே கிளியராக வந்தால் மட்டும்தான் ovulation பர்ஃபெக்டாக நடக்கும், ரெகுலர் பீரியடாக ஆகும். இந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியடாக ஆகிறவங்களுக்கு நல்லா எந்த ஒரு கிளியராக கர்ப்பப்பையை கிளியராக்கி சுத்தப்படுத்தி வலுவுபடுத்துறதுக்கு தான் மலவேம்பு. அந்த வேப்பந்தலைக்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஸோ அந்த வேப்பந்தலை வந்து உங்கள் கர்ப்பப்பையை பலப்படுத்தி சுத்தமாக க்ளீன் படுத்தி வெளியில் கொண்டு வந்துடும் பீரியட்ஸை. ஸோ பீரியட்ஸ் வெளியில் வரணுன்றதுக்காக தான் மலவேம்பு. பீரியட்ஸ் ஏன் வெளியில் வரணும் அப்படின்னா உங்கள் இது ரெகுலர் சைக்கிள் ஆகணும், அதே போல் ovulation பர்ஃபெக்டாக நடக்கணுன்றதுக்காக தான் இந்த மலவேம்பு சாறு. ஸோ இதை வந்து நீங்கள் தெரியாமல் வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கிறது, அப்புறம் டேட் மிஸ் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க, குழந்தை தரிக்கிறதுக்கு இந்த மலை வேப்பந்தலை ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க, எங்கள் வீட்டு பின்னாடியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு பறித்து பறித்து சாப்பிட்றக்கூடாது. ஸோ இது வந்து மோஸ்ட்லி பண்ண மாட்டீங்க, இருந்தாலும் நான் ஒரு வந்து ஒரு ப்ரிகாஷன் மாதிரி சொல்கிறேன். மலவேம்பு சாறு நீங்கள் மொதல் மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் தவிர்த்து வேறு எப்பயுமே குடிக்கக்கூடாது. ஸோ அந்த விஷயம் தெரியாமல் இருக்கீங்க. தென் பார்த்திங்கன்னா வந்து இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், பப்பாளி பழம், அன்னாசி பழம். ஸோ இந்த ரெண்டு பழமும் வந்து உங்களுக்கு குழந்தைய மிஸ்கரேஜ் ஆகிறதுக்கான பழங்கள் சொல்லிட்டு இது நார்மலாகவே ஜென்ரலாகவே தெரியும்.
ஸோ வந்து பப்பாளி பழம்ன்றது மோஸ்ட்லி தெரியும், அன்னாசி பழம்ன்றது ஒரு சில பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அன்னாசி பழமும் சாப்பிடக்கூடாது. தென் பார்த்திங்கன்னா வந்து கரும்பு. ஸோ கரும்பு இந்த சீசனில் இல்லை, ஆனால் கரும்பு ஜூஸு கிடைக்குது. ஸோ கரும்பு ஜூஸு இந்த சீசனில் க எல்லா சீசன்லையுமே கிடைக்குது கரும்பு ஜூஸு. ஸோ நீங்கள் வெயிலாக இருக்குது, இப்போ தான் பார்த்திங்கன்னா வெயில் கொழு கொளுத்துது. ஸோ அப்படி போகிறப்ப வந்து ஒரு கரும்பு ஜூஸ் ஒன்று குடிக்கலாம் அப்படின்னு கரும்பு ஜூஸ் குடிச்சிடாதீங்க. ஸோ கரும்பு ஜூஸ் குடித்தா உடனே உங்களுக்கு பீரியட்ஸ் வந்துடும். இந்த விஷயமும் சில பேருக்கு தெரியல. ஸோ டேட் வந்து மிஸ் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டோ இல்லை ஆஃப்டர் ஓவுலேஷனோ எதுக்காவது நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கப்ப உங்களுக்கு வந்து கரும்பு ஜூஸ் நீங்கள் குடிச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்துடும். ஸோ அதனால் இந்த விஷயமும் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. தென் பார்த்திங்கன்னா வந்து அதுக்கப்புறம் ரொம்ப heavy work out, walking, so எக்ஸ exercise இதெல்லாமே வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. பட்டர்ஃப்ளை யோகா பண்ணலாமான்னு கேட்குறீங்க. டேட்டு மிஸ் ஆனதுக்கு அப்புறமேலு பட்டர்ஃப்ளை யோகாவும் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதாவது வந்து ஒரு முட்டை வந்து நம்ம வயிற்றுல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளையும் எல்லோவும் கலந்து இருக்குது. அது எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். நார்மலாக உங்கள் கோழி முட்டை, அந்த முட்டையை வந்து ஷேக் பண்ணால் அந்த வெள்ளைக்கருவும் மஞ்சக்கருவும் கலந்துரும். ஸோ அதே மாதிரி தான் நம்மளோட குழந்த வயிற்றுல வளர்ந்துட்டுருக்கு, அதை வந்து அழுங்காமல் வளர வைக்கணும். ஸோ நம்ம பாடியை போட்டு ஷேக் பண்ணால் அது கலைஞ்சிரும். ஸோ இதுதான் பேசிக் கான்செப்ட்டு. அதனால் உங்கள் பாடியை ஷேக் பண்ணாமல் பார்த்து பத்திரமா நிதானமாக நீங்கள் இருக்கிறது உங்களோட கடமை. உங்கள் குழந்தையோட இது வந்து உங்களோட கையில் தான். ஸோ மற்றவங்க யாரும் நம்மளுக்காக எதுவும் லாஸ்ட் வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செஞ்சால் தான் குழந்த அப்படின்னு சொல்கிற காலம்லாம் போயிடுச்சு. இப்போ படுத்து புள்ள பெக்கிற காலம் வந்துருச்சு. ஸோ படுத்த படுக்கையாக இருந்து பத்திரமா குழந்த பெற்றுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்குமே பேபி கன்ஃபார்ம் ஆகணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.